வணக்கம், என்னுடைய பெயர் ஆழி செந்தில்நாதன். நான் தமிழ் மொழியுரிமை கூட்டியக்கம் என்ற அமைப்பின் சார்பாக எதிர்வரக்கூடிய 19, 20 தேதிகளில் சென்னையில் நடக்க உள்ள மொழி உரிமை மாநாடு பற்றி சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீண்ட காலமாக தமிழ்நாட்டிலே மொழி உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு மரபு நமக்கு உண்டு. இந்த 2015 என்பது 1965 தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு மொழி போராட்டத்தினுடைய ஒரு 50வது ஆண்டு. எண்ணற்ற தமிழ் இளைஞர்கள் அன்று மொழி போராட்டத்தில் தமிழை பாதுகாப்பதற்காக போராடி ஒரு வரலாற்றை படைத்தார்கள். பல இளைஞர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள், தீக்குளித்தார்கள். இந்திய அரசு படையினரால், தமிழ்நாட்டு காவல்துறையினால் 500க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். தமிழ்நாட்டினுடைய நவீன கால வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக நடந்த அந்த போராட்டத்தின் 50வது ஆண்டிலே நாம் இருக்கிறோம். 50வது ஆண்டில் நாம் இன்று திரும்பி பார்க்கும்போது நமது அன்னை தமிழினுடைய நிலைமை, நமது தாய்மொழியின் நிலைமை ஏற்கனவே இருந்ததை விட மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் சிக்கிக் கொண்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. அந்த மாபெரும் தியாகிகளுடைய ஒரு செயல்பாட்டை நினைவு கூறும் போது அவர்கள் எதற்காக அச்சப்பட்டார்களோ அந்த அச்சம் நியாயமானது என்பதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய நிலைமை. இந்தியாவிலே தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆகிவிடக்கூடாது என்று அவர்கள் போராடினார்கள். ஆனால் இன்று தமிழ்நாட்டிலேயே தமிழை பேசுகிற தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவார்களோ என்கிற அச்சம் ஏற்படுவதை தவிர்க்க முடியவில்லை. நரேந்திர மோடியின் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு ஆட்சி கட்டிலில் ஏறிய முதல் நாளிலிருந்தே தொடர்ச்சியாக இந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியா என்பது இந்தி மொழிக்கான நாடுதான். இந்தியாவில் இருக்கிற அனைத்து பேரும் இந்தி பேசியே ஆக வேண்டும். இந்தியாவில் இந்தியை பேசாதவர்கள் இந்தியர்களே இல்லை என்கின்ற ஒரு பெரிய பிரச்சாரத்தை நேரடியாகவும் மறைமுகமாகவும் எல்லா ஊடகங்களிலும் எல்லா விதமான கல்வி புலங்கள் உட்பட எல்லா இடங்களிலுமே அந்த வேலையை இந்த மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக எழுந்து நிற்க வேண்டிய நமது தாய்மொழி உரிமையை காப்பாற்றுவதற்கான போராட்டத்தை ஒரு தொடங்கி நடத்த வேண்டிய ஒரு கடமை மீண்டும் நமக்கு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் கடந்த ஓராண்டு காலமாக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு அமைப்புகளோடு பேசி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் அவருடைய பிரச்சனைகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு யோசித்த போது மொழி உரிமைக்கான போராட்டத்தை குறைந்தபட்சம் தமிழ் மொழியானது இந்திய மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி மொழிகளில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை தமிழ்நாட்டிலே கல்வித்துறையில், வேலைவாய்ப்பு துறையில், தொழில்துறையில், வணிகத்துறையில், வழிபாட்டு மொழியாக, கனித்தமிழ் மொழியாக இது விளங்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரையும் நாங்கள் இணைத்து செயல்படும் போது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தமிழ் மொழிக்கான போராட்டத்தை மீண்டும் உருவாக்க வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த 19, 20 தேதியில் சென்னையில் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மொழி உரிமை மாநாடு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டுக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு.
முதல் முறையாக இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களில், அதாவது இந்தி பேசாத மாநிலங்களில், அங்கே இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் மொழி உரிமை செயற்பாட்டாளர்களும் கூட இந்த மாநாட்டுக்காக சென்னைக்கு வர இருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இந்தியாவில் இந்திய அரசியல் சாசனத்தின் 17வது பிரிவை நீக்கி ஒரு மொழி சமத்துவத்தின் அடிப்படையில், மொழி உரிமையின் அடிப்படையிலே ஒரு மாற்று ஏற்பாடு செய்வதற்கான போராட்டமாக இந்திய அரசியல் சாசனத்தின் 8வது பிரிவில் உள்ள 22 மொழிகளையும் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கை உட்பட பல்வேறு கோரிக்கைகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இவர்களோடு இணைந்து சென்னை பறைசாற்றம் என்கின்ற ஒரு அறிவிப்பை, சென்னை டிக்ளரேஷன் என்கின்ற ஒரு அறிவிப்பை நாங்கள் வெளியிட இருக்கிறோம். இந்த அறிவிப்பு என்பது நீண்ட காலமாக தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலும் மொழிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், தனிநபர்கள், அறிஞர்கள், செயல்பாட்டாளர்களுடைய ஒரு கூட்டு குரல் தான். அந்த குரலை வெளிப்படுத்தி நாம் மொழி உரிமைக்கான போராட்ட களத்தை இந்திய அளவிலே முழுமையாக விரிவாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறோம். மொழி உரிமை என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது அடிப்படையான மனித உரிமை, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை, நம்முடைய வேலை வாய்ப்பிலே நாம் இரண்டாம் தர மக்களாக ஒதுக்கப்படாமல் இருப்பதற்கான அடிப்படை. ஒரு மொழிக்கு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரம்தான் அந்த மொழியை பேசுபவர்களுக்கும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது தமிழுக்கு இல்லாத அதிகாரம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்காது, தமிழுக்கு கிடைக்காத அதிகாரம் தமிழருக்கு கிடைக்காது. ஒன்று சொல்வார்கள், தாய்மொழி பெறாததை சமூகம் பெறாது என்று சில அறிஞர்கள் சொல்வார்கள். அது உண்மைதான். தமிழிலே நமக்கு நிர்வாகம் செய்வதற்கும், தமிழிலே வணிகம் செய்வதற்கும், தமிழிலே நீதிமன்றத்தில் நீதிக்காக போராடுவதற்கும், தமிழிலே வழிபாட்டு தலத்திலே நாம் பிரார்த்தனை செய்வதற்கும், இப்படி ஒவ்வொரு துறையிலும் நமது தாய்மொழியில் நம்முடைய மொழியில் பேசுவதற்கான அதிகாரம் நமக்கு இல்லை என்றால் நமக்கு அதிகாரம் இல்லை என்பதுதான் அர்த்தம். ஆக இந்த மொழி பிரச்சனை என்பது அடிப்படையில் வெறும் அடையாள பிரச்சனை மட்டுமல்ல, அதிகார பிரச்சனையும் கூட. இதை இவ்வாறாக புரிந்து கொள்ளாமல் தான் தமிழ்நாட்டிலே நீண்ட காலமாக இந்த முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாமல் நாமல் போனோம். நம்முடைய மொழியை அதோடு சேர்த்து நம்மையும் ஒழித்து கட்ட விரும்புபவர்கள், நம் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்புபவர்கள் திட்டமிட்டு எதிர்பிரச்சாரங்களை மேற்கொண்டு நம்மை தொடர்ந்து முறியடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் மொழிக்கான உரிமையை இந்த உலகத்தில் எல்லா நாடுகளிலும் எல்லா சமூகங்களிலும் உள்ள அதே தாய்மொழிக்கான உரிமையை, அதே மொழி உரிமையை 1996 பார்சிலோனா நகரத்தில் வெளியிடப்பட்ட மொழி உரிமைக்கான பன்னாட்டு பறைசாற்றத்தின் அடிப்படையில் நாம் ஒரு பறைசாற்றத்தை உருவாக்கி தமிழர்களாகிய நமக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவின் மற்ற தேசிய இனங்களின் மக்களுக்கும் கூட அந்த மொழி உரிமை பெற்றுத் தருவதற்கான ஒரு கூட்டு செயல்பாட்டை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த செயல்பாட்டுக்கான ஒரு தொடக்க புள்ளியாகத்தான் இந்த மாநாடு இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு நீங்கள் அவசியம் வர வேண்டும். 19, 20 தேதிகளில் சென்னையில் இது நடைபெறுகிறது. சென்னையில் மேற்கு மாம்பலத்தில் உள்ள சந்திரசேகர் திருமண மண்டபம் என்ற இடத்திலே 20ஆம் தேதி இந்த பல்வேறு மொழிகளைச் சேர்ந்தவர்களுடைய பிரதிநிதிகளும் தமிழ்நாட்டினுடைய முக்கிய அரசியல் தலைவர்களும் அரசியல் இயக்கங்களின் பிரதிநிதிகளும் ஒன்று சேர இருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். இந்த மாநாடு குறித்து இந்த கருத்துக்களை மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு அனைத்து வகையிலும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.